ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மையார் கண்மட ஆய்ச்சியர் மக்களை மையமை செய்து அவர் பின் போய் கொய்யார் பூந்துகில் பற்றி தனி நின்று குற்றம் பல பல செய்தாய் பொய்யா உன்னை புறம் பல பேசுவ புத்தகத்துக்கு உள கேட்டேன் ஐயா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. ஐயா பொய்யனே, மைக்கண்களை உடைய இடைச்சிகளை மடக்கி அவர்களின் கொய்ச்சரகத்தை புடவை கொசுவத்தை பற்றி இழுத்தாயே, அவர்களின் பின்னே போய் அவர்களோடு தனி இடத்தில் இருந்து கொண்டு அளவற்ற தீமைகளை செய்யும் உன்னை பற்றி சொல்லப்படுகின்ற பொல்லாங்குகளையெல்லாம் ஒன்று சேர்த்து புத்தகமாகவே எழுதிவிடலாம். இவைகளை நான் என் காதால் கேட்ட பிறகு இம்மாய செயல்களுக்கு எல்லாம் நீயே தலைவன் என்று அறிந்து கொண்டதால் நான் என் முலைப்பாலை ஊட்டுவதற்கு அஞ்சுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.